அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்து. அன்பார்ந்த பீஸ் நிக்கா மேட்ரிமோனி அன்பிற்கு ஒருவழி அல்ஹம்துலில்லாஹ். ஒரு முக்கியமான தலைப்பு, மறுமணம் சம்பந்தப்பட்ட உறவுகளுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், அவங்களுக்கான முக்கிய அறிவிப்பு. இன்று பெரும்பான்மையான உறவுகள் முதல் மணத்திலே பல மனக்கசப்புகள், சொல்ல முடியாத விஷயங்கள், சில பேருடைய உண்மையை மறைக்கப்பட்டிருக்கலாம், இல்லை வந்து பொய்கள் அதிகமாக இருக்கலாம், ஏதோ ஒன்று இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும். அப்படி அதிகமான உறவுகள் இன்று நம்ம வந்து ஆஃபீஸில் வந்து மறுமணத்திலேயாவது நம்ம வாழ்க்கை நல்லா இருக்குமான்னு சொல்லிட்டு பதிவு செய்கிறாங்க. அப்படி பதிவு செஞ்சு தாமதமாகும் போது ஏன் எனக்கு மட்டும் தாமதமாகுது, நிக்கா நடக்கலன்னு சொல்லிட்டு பலவேறு பல குற்றச்சாட்டுகளையும் பலவேறு தன்னுடைய மனக்குமுறல்களையும் தினசரி கூறிக்கொண்டிருக்கிறார்கள். எதனால குறிப்பா நிக்கா தாமதமாகுதுன்னா, நீங்க ஒரு ஐந்து விஷயங்களை கவனிக்கணும். முதல் விஷயம், தலாக் குலா லெட்டர் வாங்காம ஒரு ரெண்டு பேருக்கும் சின்ன விஷயம் கருத்து வேறுபாடு இருக்கும்போதே வந்து உடனே நீ வந்து பதிவு செஞ்சிருது. இதை நம்பி இன்னொருத்தர் பொண்ணு வீட்டில் பார்த்துருப்பாங்க. ஆகவே முதல் விஷயம், தலாக் குலா லெட்டர் கையில இருந்தால் முதல்ல பதிவு செய்யுங்க, இல்லைன்னா பதிவு செய்யாதீங்க. ப்ராசஸ்ல நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா அதை ஏற்றுக்கிற மாட்டாது, முதல் காரணம். இரண்டாவது, கம்பல்சரி ஆதார் கார்டு, ஒரு ஆணினுடைய ஆதார் கார்டு கம்பல்சரி அவசியம். இது வாழ்க்கை விஷயம். அதனால கண்டிப்பா பெண் வீட்டார் வந்து அவங்களுடைய முழு தகவல் தெருன்னு ஆசைப்படுறாங்க. கண்டிப்பா வந்து ஆணினுடைய ஆதார் கார்டு கண்டிப்பா கொடுக்கணும். இந்த ஆதார் கார்டு ஏன் நம்ம கேட்கிறோம் அப்படின்னா, ஒரு சிலர் எனக்கு வயசு குறைவுன்னு சொல்லிடுறாங்க, ஆனா நேரடியாக பார்க்கும் வயசு கூட தெரியுது. அப்ப எதை வைத்து நம்ம வயசை முடிவு செய்யணும்னா ஆதார் கார்டை இருந்தா மட்டுமே கண்டிப்பாக நம்ம உண்மையை நம்ப முடியும். அதனால தப்பா நினைக்க கண்டிப்பா ஆதார் கார்டு தரணும். மோஸ்ட்லி ரொம்ப வயது கூட இருப்பாங்க, அவங்க என்ன செய்யறாங்க, வயது குறைந்த பெண்களை எடுக்கிறது. அப்போ ஒரு ரெண்டு மூணு வயசு டிஃப்ரெண்ட் தான் ஓகே. அப்போ அவங்க பெண் வீட்டுல கொஞ்சம் பயப்படுறாங்க. அவங்க வந்து எதிர்பார்ப்பது வந்துன்னா வயது. ஸோ வயது நீங்க எடுக்கும் போதே ஒரு உதாரணத்துக்கு முப்பத்தஞ்சு வயசு அப்படின்னா ஒரு முப்பது வயசுக்குள்ள பெண்கள் எடுங்க. நீங்க இருபது வயசு பெண் எடுத்தா கண்டிப்பா அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அடுத்தபடியாக ஒரு மறுமணம் வந்துட்டாலும் என்ன செய்யறாங்க, ஒரு சில பெண்கள் எங்க புள்ள வாழவே இல்லம்மா, எங்க முதல் மணத்துல தான் பெண்ணுன்னு கேட்கறீங்க. ஸோ முதல் மணத்துல உள்ளவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, முதல் மணத்தை கொடுக்க நினைக்கிறாங்க. அப்ப நீங்க முதல் மணத்துல ஃபைல் எடுத்து பேசும்போது அவங்க இங்க ஃபோன் பண்ணி சத்தம் போடுறாங்க. மறுமணம் வந்துட்டாலே தப்பா நினைக்கக்கூடாது, மறுமண ஃபைலை பாருங்க இன்ஷா அல்லாஹ். மூன்றாவது விஷயம், ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ ஒரு குழந்தை இருக்குதுன்னா ஒரு சில குழந்தை இருக்காது. அப்படி குழந்தை இருக்கு அப்படின்னா குழந்தை இல்லாத ஒரு பெண்ணையும் ஆணையும் தேர்ந்தெடுப்பது. மோஸ்ட்லி அதான் கேட்பாங்கல்ல, உங்க குழந்தை இருக்குல்லங்க, அப்ப குழந்தை இருக்கிற பொண்ணு தான் கொடுக்கும் அப்படின்னு கேட்பாங்க போது நம்ம கோவம் வருது. அதனால குழந்தை இருந்தால் நீங்களும் மற்ற வீட்டுல குழந்தை ஏத்துக்கிறீங்க. அடுத்தபடியாக சில பெண்கள் படித்துட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ முதல் மனத்திலே மன கசப்பு ஏற்பட்டு வீட்டுல இருக்கக்கூடாது, நம்ம மனம் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்குன்னு சொல்லி வேலைக்கு போகலாம். அப்படி வேலைக்கு போகக்கூடிய பெண்கள் நம்ம வந்து வேலைக்கு போறாங்க, ரிஜெக்ட் செய்யறது. நீங்க அவரோட பேசுங்க, நிக்காகிய பிறகு இன்ஷா அல்லாஹ் வேலைக்கு போகாம நீங்க பேசி முடிவு செஞ்சுக்கலாம். ஆகவே இந்த நிக்காவிற்கு பிறகு நடக்கக்கூடிய விஷயத்தை முன்கூட்டியே நீங்க தீர்மானிக்க வேணாம். அடுத்தபடியாக இந்த மறுமண விஷயத்தை பொறுத்தளவுல நீங்க அல்லாஹுக்காகவும் மறுமைக்காகவும் சரி உங்களுடைய எதிர்பார்ப்புகளை குறைத்து இந்த முதல் வாழ்க்கை நம்மளுக்கு அமைந்துருச்சு இன்ஷா அல்லாஹ். இரண்டாவது வாழ்க்கையிலே அதிகமா நம்ம என்ன செய்யணும், அல்லாஹ் கிட்ட தொழுகையின் மூலியமாக இபாதத் மூலம் முன்னோக்கி எதிர்பார்ப்புலாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு இன்ஷா அல்லாஹ் நீங்க நிக்காகவை வந்து முற்படுத்துங்க, தெளிவுபடுத்துங்க. கண்டிப்பாக நிக்கா முடியும் இன்ஷா அல்லாஹ். நான் அதிகமான எதிர்பார்ப்பு வயசு கூடிரும், நிக்கா கண்டிப்பா நடக்க தாமதமாகும். நம்ம அலுவலக பணியாளர்கிட்ட கொஞ்சம் நல்ல முன் நடந்துக்கிறங்க. அதே போன்று உண்மையான விஷயங்கள், எந்த விஷயம் நம்ம மறுமணம் நடப்பதற்கு ஒரு காரணமாக இருந்தோ அந்த விஷயத்தை அறவே விட்டுருங்க. அல்லாஹ் தஆலா இந்த வாழ்க்கையில சிறப்பாக அமைச்சு கொடுப்பேன். ஒவ்வொரு மறுமண சகோதர சகோதரருக்கும் விரைவாக நிக்கா நடக்க முயற்சி துவா செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.